தாம்பரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் நடைபெற்றது. தாம்பரத்தில் ஜிஎம் செஸ் அகாடமி மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக துணை செயலாளர் மாசிலாமணி ஏற்பாட்டில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான சதுரங்க போட்டிகள் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், வேலூர், திருச்சி, திருநெல்வேலி என தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலிருந்து எட்டு வயது, பத்து வயது, பதிமூன்று வயது மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். நான்கு பிரிவுகளாக ஆண்கள், பெண்கள் என ஒவ்வொரு பிரிவிற்கும் தனித்தனியாக ஆறு சுற்றுகளாக நடைபெற்ற இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவிலும் முதல் முப்பது இடங்களை பிடித்த மொத்தம் முன்னூற்று ஐம்பது பேர்களுக்கு மாலையில் நடந்த பரிசளிப்பு வெற்றி விழாவில் வெற்றி கோப்பைகள், பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தாம்பரம் மாநகராட்சி செம்பாக்கம் மண்டல குழு தலைவர் ஜெயபிரதீப் சந்திரன், குரோம்பேட்டை எம்ஐடி இயந்திரவியல் துறை தலைவர் அண்ணாமலை மற்றும் ஜான் அகாடமி பள்ளி நிர்வாகி மோனிகா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு விளையாடிய எட்டு வயதுடைய அனைவருக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த விழாவில் ஜி எம் அகாடமி பொருளாளர் உமாராணி பிரசாந்த், அகில இந்திய சதுரங்க நடுவர் விசாலாட்சி, செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக நிர்வாகிகள், ஜான் அகாடமி ஊழியர்கள் மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக நாள் முழுவதும் அவர்கள் அவர்களுடன் எனக்கு ஊக்குவித்துக் கொண்டிருக்கும் அவர்களது பெற்றோர்கள் அனைவருக்கும், இன்று இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டுள்ள ஜான் அகாடமியின் ஹெச்ஆர் அருமை சகோதரி மோனிகா அவர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவுத்திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே இது போன்ற மாதத்தில் இரண்டு போட்டிகளாவது நடத்தி வருகின்றனர். ஆகையால் இந்த குழந்தைகளுக்கு ஒரு உற்சாகத்தையும் அறிவுத்திறனை மேம்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பையும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது தாம்பரம் மாநகராட்சியின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகை.
பேரண்ட்ஸ்க்கும் I really first appreciate your patience. மார்னிங்ல இருந்து ஈவினிங் இவ்வளோ பேஷன்ஸாக இருந்து உங்கள் குழந்தைங்கள இவ்வளோ மோட்டிவேட் பண்ணி இவ்வளோ ஒரு அன்பு நீங்கள் கொடுக்குறீங்க. I really appreciate. And இங்கே வந்திருக்க சேர்மன் சார், ரொம்ப நன்றி நீங்கள் இங்கே வந்ததுக்கு சார், இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. மென்மேலும் இது மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் நடத்தணும். ஜிஎம் செஸ் அகாடமி சார், மாசி சார், உங்கள் மாதிரி இன்னும் நிறைய காம்படிஷன்ஸ்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.